தமிழகம், ஆந்திரா மற்றும் கேரளாவைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தென்காசியில் பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து என்சிபி எனப்படும் மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அங்கு முகாமிட்டுள்ளனர். தமிழகத்திற்கு ஒடிசா, ஆந்திராவில் இருந்து உயர் ரக கஞ்சா கடத்தி வரப்படுவதாகவும், மணிப்பூரில் இருந்து காரில் மெத்தபெட்டமைன் கடத்தி வரப்படுவதாகவும், தற்போது ஆந்திரா, கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இருந்தும் மெத்தபெட்டமைன் கடத்தப்படுவது எங்களின் கவனத்திற்கு வந்துள்ளது. எங்களின் தொடர் கண்காணிப்பில் தமிழகம் மற்றும் கேரள மாநில போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தென்காசி மாவட்டத்திற்கு அதிகம் வந்து சென்றது தெரிய வந்துள்ளது. அவர்கள் தென்காசி மாவட்டத்தின் சில பகுதிகளை போதைப் பொருட்களை கைமாற்றும் இடமாக மாற்றி வருகின்றனர். எங்களின் பட்டியலில் உள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்களின் மொபைல் போன் சிக்னல்கள் தென்காசியில் பலமுறை பதிவாகியுள்ளன. அவர்களில் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் உள்ளனர். இதனால் அம்மாவட்டத்தை மையப்படுத்தி தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லண்டனிலிருந்து சென்னையை அடுத்த காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்ட எட்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு கிலோ வெள்ளிக்கட்டிகள் திருடு போனதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தண்டலம் மன்னூர் பகுதியில் பிரிங்ஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனம் செயல்படுகிறது. இது வெளிநாடுகளில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்கிறது. இந்த நிறுவனத்திற்கு லண்டனில் உள்ள ஹெச் எஸ் பி சி வங்கி சார்பில் சீல் வைத்த இரு கண்டெய்னர்களில் முப்பத்து ஒன்பதாயிரம் கிலோ எடையில் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து வெள்ளிக்கட்டிகள் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டன. அங்குள்ள லண்டன் கேட்வே துறைமுகத்தில் இருந்து சென்னையை அடுத்த காட்டுப்பள்ளியில் உள்ள அதானி துறைமுகத்திற்கு மார்ச் முப்பதாம் தேதி கப்பலில் வந்து சேர்ந்தது. ஏப்ரல் மூன்றாம் தேதி துறைமுகத்தின் வழக்கமான பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடைமுறை முடித்து காலை எட்டரை மணிக்கு இரண்டு கண்டெய்னர்களும் சென்னை புறப்பட்டன. தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த டி எஸ் எஸ் டிரான்ஸ்போர்ட் நிறுவன லாரிகளில் வெள்ளிக்கட்டிகள் ஏற்றி அதானி துறைமுகத்தில் இருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. காலை பதினொன்றரை மணிக்கு ஸ்ரீபெரும்புதூர் கிடங்கிற்கு கண்டெய்னர் லாரிகள் சென்றன. அங்குள்ள ஊழியர்கள் லாரிகளில் இருந்த கண்டெய்னர்களை ஆய்வு செய்தபோது ஒரு கண்டெய்னரின் சீல் உடைக்கப்பட்டு புதிதாக சீல் வைக்கப்பட்டு இருப்பது தெரியவந்தது. அந்த கண்டெய்னரை திறந்து பார்த்தபோது தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு கிலோ எடையிலான முப்பது வெள்ளிக்கட்டிகள் குறைவாக இருப்பது தெரியவந்தது. இவற்றின் மதிப்பு எட்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய் ஆகும். இதையடுத்து கண்டெய்னரின் உள்ளே பொருத்தப்பட்டிருந்த டிராக்கிங் டிவைஸ் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் கடந்த இரண்டாம் தேதி இரவு கண்டெய்னர்கள் துறைமுகத்தில் இருக்கும்போது வெள்ளிக்கட்டிகள் குறைவாக இருந்த கண்டெய்னர் பதினாறு நிமிடங்கள் திறந்து மூடப்பட்டது தெரிய வந்துள்ளது. அந்த சமயத்தில் வெள்ளிக்கட்டிகள் திருடப்பட்டதாக நிறுவன மேலாளர் தாசரி ஸ்ரீஹரி ராவ் காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார்.
சிலை கடத்தல் வழக்குகளின் முதல் தகவல் அறிக்கைகள் காணாமல் போனது தொடர்பான விசாரணையை கண்காணிக்க வேறு ஒரு போலீஸ் அதிகாரியை நியமிக்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக உள்ள யானை ராஜேந்திரன் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தமிழகத்தில் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி ஓரு சிலைகள் கடத்தல் தொடர்பான வழக்கின் ஆவணங்கள் காணாமல் போய்விட்டன. சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து இந்த ஆவணங்கள் திருடப்பட்டுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை மேற்கு மாம்பலத்தைச் சேர்ந்த வெங்கட்ராமன் என்பவர் தனது மனைவியுடன் ஐரோப்பாவில் அமைந்துள்ள நெதர்லாந்து நாட்டில் பணிபுரியும் மகனை பார்க்க சென்றுள்ளார். இந்நிலையில் அவரது மேற்கு மாம்பலத்தில் உள்ள பூட்டியிருக்கும் வீட்டில் யாரோ மோட்டார் போடுவதாக நெதர்லாந்தில் உள்ள வெங்கட்ராமனின் மொபைல் போனில் அலாரம் அடித்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த அவர் மொபைல் போன் வாயிலாக வீட்டில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சி பதிவுகளை கண்காணித்தார். அப்போது வீட்டில் மர்ம நபர்கள் நடமாட்டம் இருப்பது உறுதியானது. இதையடுத்து பக்கத்து வீட்டுக்காரரான ஓய்வு பெற்ற தனியார் வங்கி மேலாளர் உதவியுடன் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு அசோக் நகர் ரோந்து போலீசார் விரைந்து வந்தனர். இதற்கிடையே போலீசார் வருவதை அறிந்த திருடர்கள் இருவரும் வீட்டிலிருந்து தப்பித்துச் சென்று பக்கத்து தெருவான பக்தவச்சலம் தெருவில் பதுங்கினர். அவர்களை போலீசார் பிடித்து கைது செய்து விசாரணை நடத்தினர். அதில் பிடிபட்டவர்கள் பல்லாவரத்தைச் சேர்ந்த கமலக்கண்ணன், திருப்பத்தூரைச் சேர்ந்த ஆரி பிலிப் என்பது தெரியவந்தது. இருவரும் வெங்கட்ராமனின் வீட்டில் இருந்து திருடிய ஆறு சவரன் நகை, ஒன்றரை கிலோ வெள்ளி, இருபத்தி ஏழு டாலர் நோட்டுகள், ஸ்மார்ட் வாட்ச் மற்றும் இரண்டு சிறிய ஐம்பொன் சிலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேற்கு வங்க மாநிலத்தில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பரிந்துரைத்தவர்களை பதினேழு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களாக நியமிக்க அம்மாநில ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் ஆட்சேபம் தெரிவித்துள்ளார். ஆந்திர தலைநகர் அமராவதி மேம்பாட்டு திட்டத்திற்கு மத்திய அரசு நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாயை விடுவித்துள்ளது. தேர்தல்களில் பதிவாகும் விவிபேட் சீட்டுகளை நூறு சதவீதம் எண்ண வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடைபெறும் இந்திய பிரிட்டன் பொருளாதார நிதி பேச்சுவார்த்தையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்கிறார். தங்கள் நாட்டு பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்துவதில் பிரதமர் மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பும் கைதேர்ந்தவர்கள் என்று காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. ஈராக்கில் செயல்பட்டு வரும் பல்வேறு ஈரான் ஆதரவு படைக்குழுக்கள் தங்களது ஆயுதங்களை கைவிட தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.